இந்த வீடியோல வாகன ஆர்சிக்கு டூப்ளிகேட் காப்பி ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். ஆர்சி மிஸ் ஆயிருந்தாலும், கிழிஞ்சிருந்தாலும், இல்ல பழைய ஆர்சி ஆகி புதிய PVC RC வேணும்னாலும் இப்ப எல்லாத்துக்கும் ஆன்லைன்லயே அப்ளை பண்ணலாம். ஆன்லைன்ல அப்ளை பண்ணினா PVC RC நேரா உங்க வீட்டுக்கு டெலிவரி ஆகும். இந்த வீடியோல டூப்ளிகேட் ஆர்சிக்கு ஆன்லைன் அப்ளை பண்ற முழு ப்ராசஸையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈஸியா சொல்ல போறோம். வாங்க, முதல்ல பரிவா டாட் ஜிஓவி டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போங்க. வெப்சைட் ஓபன் ஆனதும் இப்படின்னு ஒரு இன்டர்ஃபேஸ் தெரியும். அப்புறம் கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. அங்கே வெஹிக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணின உடனே ஸ்டேட் செலெக்ஷன் பக்கம் ஓபன் ஆகும். அந்த லிஸ்ட்ல இருந்து உங்க ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுங்க. ஸ்டேட் செலக்ட் பண்ணினதும் அந்த ஸ்டேட்டோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்டுக்கு ஸ்கிரீன் தானாவே ரீடைரக்ட் ஆகும். அங்கதான் அடுத்த எல்லா ஸ்டெப்ஸும் நடக்கும். இப்ப அங்கே வெஹிக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் உங்க வாகனத்தோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கேபிட்டல் லெட்டர்ஸ்ல டைப் பண்ணி ப்ரொசீட் அப்படின்னு இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ப்ரொசீட் கிளிக் பண்ணினதும் இந்த வாகனத்துக்கு எந்த எந்த ஆன்லைன் சர்வீசஸ் கிடைக்குது அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாம் ஸ்கிரீன்ல காட்டும். இதில் மொபைல் ஆத்தென்டிகேஷன் மூலமா duplicate RC எடுக்கிற வசதியும் இருக்கும். கூடவே ஆட்டோ அப்ரூவல் வசதியும் கிடைக்கும். இதுக்கப்புறம் திரும்பவும் ப்ரொசீட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அடுத்ததாக ஒரு புதிய பக்கம் ஓபன் ஆகும். இங்கே சர்வீசஸ் செக்ஷனுக்கு போங்க. அதுக்குள்ள அடிஷனல் சர்வீசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி முதல்ல ஆர்சில மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணணும். அதுக்காக அப்டேட் மொபைல் நம்பர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இங்கே எந்தெந்த ஸ்டேட்ஸ்ல இந்த வசதி இருக்குன்னு காட்டும். எல்லாத்தையும் செக் பண்ணிட்ட பிறகு எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகலாம்.
இப்ப மீண்டும் வாகனத்தோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கேபிட்டல் லெட்டர்ஸ்ல டைப் பண்ணணும். அதோட சேர்த்து சாசிஸ் நம்பரை இந்த பாக்ஸ்ல முழுசா என்டர் பண்ணுங்க. அடுத்ததாக இன்ஜின் நம்பரை இங்கே உள்ளிடணும். பிறகு ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டை கேலண்டர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வாகனத்தின் ரெஜிஸ்ட்ரேஷன் வேலிடிட்டி டேட், அதாவது எத்தனை நாள் வரை ஆர்சி வேலிட் இருக்குன்ற டேட்டையும் என்டர் பண்ணணும். இந்த டீடெயில் பொதுவா பழைய ஆர்சியோட ஜெராக்ஸ் காப்பில இருக்கும். அதை பார்த்து இங்க ஃபில் பண்ணிக்கலாம். பழைய ஆர்சி கிடைக்கலனா அல்லது மிஸ் ஆயிட்டா இதே டீடைல்ஸ டிஜிலாக்கர் ஆப்லயும் எடுத்து பயன்படுத்தலாம். அங்கிருந்து தேவையான தகவலை எடுத்து இங்க என்டர் பண்ணினா போதும். எல்லா தகவலும் சரியா நிரப்பிய பிறகு ஷோ டீடைல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. உடனே வாகனத்தோட எல்லா டீடைல்ஸும் ஸ்கிரீன்ல ஃபெட்ச் ஆகி தெரியும். அதுல ஏற்கனவே வாகனத்தோட ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட மொபைல் நம்பரும் காட்டும். இப்ப ஆர்சிக்கு அப்டேட் பண்ண வேண்டிய புதிய மொபைல் நம்பரை இந்த பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஜெனரேட் ஓடிபி ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ண ஒரு ஓடிபி அனுப்பப்படும். அந்த ஓடிபியை இங்க என்டர் பண்ணி சேவ் டீடைல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே ஸ்கிரீன்ல ஒரு கேள்வி வரும். அதாவது வாகனத்தோட மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடியை அப்டேட் பண்ண வேண்டுமா அப்படின்னு கேட்கும். இதுக்கு எஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க.
இப்படி செய்ததும் மொபைல் நம்பர் வெற்றிகரமா ஆர்சிக்கு அப்டேட் ஆகிடும். இப்ப டூப்ளிகேட் ஆர்சிய வீட்டின் முகவரிக்கு ஆர்டர் பண்ணலாம். அதுக்காக டேஷ்போர்டுக்கு திரும்பி போங்க. டேஷ்போர்ட்ல ஸ்கிரீன் இன்டர்ஃபேஸ் இப்படின்னு தெரியும். டூப்ளிகேட் RC வேண்டும்னா இங்கே கொடுக்கப்பட்டுள்ள ஆப்ஷன்ஸ்ல duplicate RC அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இந்த option transfer of ownership, address change மாதிரி ஆப்ஷன்ஸோட சேர்ந்திருக்கும். அதை செலக்ட் பண்ணினதும் வாகன டீடைல்ஸ் ஃபெச் பண்ண சாசிஸ் நம்பர்ல கடைசி ஐந்து கேரக்டர்ஸை என்டர் பண்ண சொல்லும். இந்த கேரக்டர்ஸை கேபிட்டல் லெட்டர்ஸ்ல டைப் பண்ணி வெரிஃபை டீடைல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இதுக்கப்புறம் ஸ்கிரீன்ல ஒரு மெசேஜ் வரும். அதுல இதே மொபைல் நம்பருக்கு ஓடிபி அனுப்பப்படும், அதன் மூலமா வெரிஃபிகேஷன் நடக்கும் அப்படின்னு காட்டப்படும். இப்ப ஜெனரேட் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். உங்க மொபைலுக்கு வரும் ஓடிபியை இங்க என்டர் பண்ணி சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு போக நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும்.
இந்த பக்கத்துல வாகனத்தை வேற ஒருத்தர் பேருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாமா, இல்ல வாகனத்துல இருக்கிற லோன் டீடைல்ஸை ரிமூவ் பண்ணலாமா அப்படின்னு சில ஆப்ஷன்ஸ் தெரியும். இந்த எல்லா சேவைகளும் ஆன்லைன்லயே கிடைக்கும். ஆனா இப்ப நாம டூப்ளிகேட் ஆர்சிக்கு தான் அப்ளை பண்ண போறோம். அதனால இங்கே கொடுக்கப்பட்ட மூன்றாவது ஆப்ஷன், அதாவது duplicate RC அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணினதும் duplicate RC எதுக்குன்னு ரீசன் கேட்கும். அங்கே RC lost, RC stolen அல்லது அதர் அப்படின்னு ஆப்ஷன்ஸ் இருக்கும். லாஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணினா போலீஸ் கம்ப்ளைண்ட் டீடைல்ஸ் கேட்பாங்க. அதனால இங்க லாஸ்ட் செலக்ட் பண்ணாம அதர் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். இப்ப ரீசன்ல பிவிசி பிளாஸ்டிக் கார்டு RC தேவை அப்படின்னு எழுதணும். ரீசன் பாக்ஸ்ல பிளாஸ்டிக் கார்டு RC அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணினா ஃபீ பேனல் தெரியும். அங்கே டூப்ளிகேட் ஆர்சிக்கு எவ்வளவு கட்டணம் இருக்குன்னு டீடைல்ஸ் காட்டப்படும். பொதுவா டூப்ளிகேட் ஆர்சிக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் இருக்கும். இதுக்கப்புறம் முதல்ல சேவ் டிராஃப்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணின உடனே ஒரு பாப் அப் வரும். அதுல அப்ளிகேஷன் நம்பர் ஜெனரேட் ஆகும். இந்த அப்ளிகேஷன் நம்பரை கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஓகே அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. பேமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கவனிக்கணும். வாகனம் ஃபோர் வீலரா இருந்தா முன்னூறு ரூபாய் கட்டணம் செலுத்தணும். இப்ப பே நவ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அங்கே ஃபோர் வீலர் ஆர்சிக்கு முன்னூறு ரூபாய் சார்ஜஸ் காட்டும். அதுக்கப்புறம் கன்ஃபர்ம் டீடைல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். பேமெண்ட் ஆன்லைன்ல எஸ்பிஐ பேமெண்ட் கேட்வே மூலமா செய்யலாம். அடுத்ததாக டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை அக்செப்ட் பண்ணி கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இதுக்கப்புறம் பேமெண்ட் செய்ய பல ஆப்ஷன்ஸ் வரும். அதாவது நெட் பேங்கிங், டெபிட் கார்டு இல்ல Credit கார்டு. உங்களுக்கு வசதியான ஆப்ஷனை செலக்ட் பண்ணி பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணலாம். இப்ப பேமெண்ட் செய்ய எந்த மோட் வேண்டுமோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு டெபிட் கார்டுல பேமெண்ட் பண்ணணும்னா டெபிட் கார்டு ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க.
இதை கிளிக் பண்ணினதும் ஸ்கிரீன்ல இப்படின்னு ஒரு பேமெண்ட் போர்ட்டல் ஓபன் ஆகும். அங்கே கன்ஃபர்ம் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அடுத்ததாக டெபிட் கார்டு, அதாவது ஏடிஎம் கார்டோட டீடைல்ஸ் எல்லாம் இங்கே என்டர் பண்ணணும். எல்லா டீடைல்ஸும் ஃபில் பண்ணிய பிறகு பே நவ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. பேமெண்ட் கம்ப்ளீட் ஆன உடனே ஸ்கிரீன்ல பேமெண்ட் சக்சஸ்ஃபுல் அப்படின்னு மெசேஜ் காட்டும். இந்த பேஜை பேக் பண்ணவும் கூடாது, க்ளோஸ் பண்ணவும் கூடாது, அப்படியே இருக்க விடணும். இப்ப இங்கே ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் காட்டப்படும். முதல்ல இந்த ஃபார்மை கிளிக் பண்ணி பிடிஎஃப் ஃபைலா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்ம்ல ஏற்கனவே எல்லா டீடைல்ஸும் ஃபில்டா இருக்கும். நாம செய்ய வேண்டியது சிக்னேச்சர் மட்டும். சிக்னேச்சர் போட்ட பிறகு இதே ஃபார்மை மறுபடியும் போர்ட்டல்ல அப்லோட் பண்ணணும்.
இதோட சேர்த்து ஒரு பேமெண்ட் ஸ்லிப்பும் ஜெனரேட் ஆகும். இது ஃபீ பேமெண்ட் ரெசீட் தான். இந்த ஸ்லிப்பையும் டவுன்லோட் பண்ணி சேஃபா சேவ் பண்ணிக்கோங்க. இத்தனை ஸ்டெப்ஸ் முடிஞ்சதும் அப்லோட் டாக்குமெண்ட் அப்படிங்கிற இரண்டாவது ஆப்ஷன் தெரியும். இதுல டவுன்லோட் பண்ணிய ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸையும் அதோட ஓனரோட போட்டோகிராஃபும் அப்லோட் பண்ணணும். இப்ப அப்லோட் டாக்குமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை அக்செப்ட் பண்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஓகேவை பிரஸ் பண்ணணும். இங்கே டோட்டலா இரண்டு டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். முதல்ல ஓனரோட போட்டோவை அப்லோட் பண்ணணும். அதுக்காக சூஸ் ஃபைல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி போட்டோ சேவ் பண்ணி வச்சிருக்கிற லொகேஷனுக்கு போய் அந்த ஃபைலை செலக்ட் பண்ணுங்க. அப்புறம் ஓப்பனை கிளிக் பண்ணுங்க. இப்ப அப்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி போட்டோவை அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணும்போது ஒரு பாப்அப் வரும். அதுல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை அக்செப்ட் பண்ணி ஓகேவை கிளிக் பண்ணுங்க. இதை செய்ததும் போட்டோ சக்சஸ்ஃபுல்லா அப்லோட் ஆகிடும். அப்லோட் கம்ப்ளீட் ஆனதும் ஒரு ஐ சிம்பிள் தெரியும். அதுவே ஃபைல் சரியா அப்லோட் ஆகிடுச்சுன்ற கன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் முன்னாடி டவுன்லோட் பண்ணிய ஃபார்ம் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். இதுக்கும் அதே மாதிரி சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணி ஃபார்மை செலக்ட் பண்ணி அப்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் ஒரு பாப்அப் வரும். அதுல ஓகேவை கிளிக் பண்ணினா போதும். இப்ப இரண்டு டாக்குமெண்ட்ஸும் சக்சஸ்ஃபுல்லா அப்லோட் ஆகிடும். டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் ஆன உடனே ஸ்கிரீன் தானாவே நெக்ஸ்ட் பேஜுக்கு ரீடைரக்ட் ஆகும். அங்க ஃபைனல் சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஃபைனல் சப்மிட் கிளிக் பண்ணினதும் டூப்ளிகேட் ஆர்சிக்கு அப்ளிகேஷன் சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் ஆகிடுச்சுன்னு ஸ்கிரீன்ல காட்டும். அதோட சேர்த்து ஆர்சி பிரிண்டிங்கு இன் ப்ராசஸ்ல இருக்கு அப்படின்னும் காட்டப்படும். எதிர்கால கம்யூனிகேஷனுக்கு ஆர்டிஓ கான்டாக்ட் டீடைல்ஸும் இங்க மென்ஷன் பண்ணிருக்கும். ஆனா இப்ப நிறைய ஸ்டேட்ஸ்ல ஆர்டிஓ ஆபீஸுக்கு போகவே தேவையில்லை. டூப்ளிகேட் ஆர்சியை டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் டைரக்ட்லி போஸ்ட் மூலமா உங்க வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. பொதுவா இதுக்கு பதினைந்து முதல் இருபது நாட்கள் வரைக்கும் டைம் ஆகலாம். இந்த டைம்ல எந்த நோட்டிபிகேஷனும் வரலன்னா, இல்ல அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும்னா, ஹோம் பேஜ்ல இருக்கிற அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் ஆப்ஷனுக்கு போய் செக் பண்ணலாம். அங்கே அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் இல்ல வெஹிக்கிள் டீடைல்ஸ் என்டர் பண்ணி ஸ்டேட்டஸ் பார்க்க முடியும். பெரும்பாலான கேசஸ்ல இப்போ ஆட்டோ அப்ரூவல் கிடைச்சிடும். அதனால ஆர்டிஓ ஆபீஸுக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஏதாவது ஸ்பெஷல் கேஸ்ல விசிட் தேவைப்பட்டா அதுக்கான இன்ஃபோ செப்பரேட்டா நோட்டிஃபை பண்ணுவாங்க. அந்த சிச்சுவேஷன்ல அப்ளிகேஷனுக்கு ரிலேட்டட் எல்லா டீடைல்ஸும் ஸ்டேட்டஸ் சம்மரி பேஜ்ல கிளியரா தெரியும்.